குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் பனிரெண்டாம் நாள், சஷ்டி திதி, கேட்டை நட்சத்திரம், தியாஜிதம், மரணயோகம், அமிர்த யோகம், சஷ்டி விரதம், திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையான் மோகினி அலங்காரம், இரவு மகரக்கண்டியில் லட்சுமிகார ஆபகரணங்களுடன் கருட உற்சவம், சிறிய நகசு. அழகான திருவேங்கடமுடையான் திருமலையினுடைய பிரம்மோற்சவம் நடந்து கொண்டிருக்கிறது. புரட்டாசி மாதம் நேற்று இரண்டாவது சனிக்கிழமை அழகாக கொண்டாடியுள்ளோம். நவராத்திரி பூஜையும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் நாம் இன்றைக்கி வந்து சஷ்டி திதி வந்து மாலை, அதாவது பன்னெண்டு பத்து வரைக்குமே இருக்குது. அதனால் இன்றைக்கு வந்து ரொம்ப அழகான ஒரு திருநாள். முருகப்பெருமான் பெருமாள் அம்பிகையினுடைய அருளை நாம் வாங்குகின்ற ஒரு அழகான ஒரு திருநாள். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம சூரிய பகவானுக்குரிய அந்த ஒரு நாளும் நடக்கின்றது. ஆகையினால் இதை நாம் போற்றுவோம். நாம் அனைவரது ஆசீர்வாதத்தையும் நாம் பெறுவோம். சூரிய உதயம் ஆறு மூ ஒன்பது, கன்னிகா நாளிகை மூணு பதினொன்று, திதி வந்து சப்தமி திதி, பன்னெண்டுக்கு மேலே சப்தமி வந்துடுது. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபத்தில் ஒன்றும் இல்லை, மிதுனத்தில் குரு, கடகத்தில் ஒன்றும் இல்லை, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் செவ்வாய், கும்பத்தில் சனி ராகு. நல்ல நேரம் என்கின்ற சுபகாரை எட்டு டு ஒன்பது, மாலை மூணே கால் டு நாலே கால். கோபம் அன்பை அளிக்கிறது, செருக்கை செருக்கு அன் அடக்கத்தை அளிக்கிறது. கௌரி நல்ல நேரம் பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்கால், மாலை ஒன்று டு ரெண்டரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், கரணம் பத்தரை டு பன்னெண்டு, ராகு காலம் நாலரை டு ஆறு. இன்றைக்கி நம்ம ராகு கால பூஜையும் பண்ணுவோம். வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு, குளிகன் மூணு டு நாலு, யமகண்டம் பன்னெண்டு டு ஒன்றரை. ராசி பலன்: மேஷம் மேன்மை, மிதுனம் ரிஷபம் உதவி, மிதுனம் சோர்வு, கடகம் கடகம் போட்டி, சிம்மம் ஆதரவு, கன்னி நட்பு, துலாம் நன்மை, விருச்சிகம் செலவு, தனுசு ஆதாயம், மகரம் கவலை, கும்பம் வெற்றி, மீனம் சுகம். சந்திராசிரமம் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்கள். கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள்: மகரம், கடகம் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள். கடுகளவு சிறந்த சிந்தனை பூசணிக்காய் அளவு பலன் தரும். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தியங்கும் படியாய்க் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. புரட்டாசி ஞாயிற்றுக்கிழமை புரட்டாசி பன்னெண்டு. சஷ்டி விரதம், அதிதி ஸ்ரீ ஆதிவண்ட சடகோபர், பானு சப்தமி. நாளைக்கு சுபநாள். சரஸ்வதி ஸ்தாபனம், சரஸ்வதி சப்தமி, பத்திரிகா பூஜா, பத்ரகாளி அவதார தினம் இரவில். நாம் நவராத்திரி பூஜையிலே மகாலட்சுமி முதலில் துர்காவாக மூன்று நாள், மகாலட்சுமியாக மூன்று நாள், அதற்கு பிறகு சரஸ்வதியாக. இன்று சரஸ்வதியாக நாம் சரஸ்வதிக்கு இந்த வருடம் நான்கு நாள் பூஜை. ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் அரிசியை வந்து நாம் எப்படி பாதுகாப்பு பண்ணுவோம் அப்படிங்கிறது, நாங்கள் வந்து பிளாஸ்டிக் பக்கெட்டில் போட்டு வரமிளகா வரமிளகா இல்லை வேப்பிலை போட்டு வைப்போம், புழு உழுவாமல் இருக்கணுங்கிறது. நீங்கள் என்ன பண்ணுவீங்கிறத சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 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 நேரம் பூச்சி விழுந்துருது எங்களுதில், சின்ன சின்ன வண்டு விழும். அதுவும் இப்போ இது போடுறதுனால விழாறது இல்லை. நீங்கள் என்ன செய்வீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இப்படி தான் செய்வோம்.
உங்கள் வீட்டிலலாம் என்னங்க ஃப்ரெண்ட்ஸ் சமைச்சிங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து அடை தோசை. அடை தோசைக்கு நீங்கள் எப்படி இது பண்ணுவீங்க? நாங்கள் வந்து பச்சரிசி புழுங்கரிசி ரெண்டு டம்ளரு, பச்சரிசி ஒரு டம்ளரு, பருப்பு ஒரு டம்ளரு, வரமிளகா போட்டு ஆட்டுவோம். அவ்வளோதான். ஒரு ஒருத்தருக்கு பூண்டு வாசனை பிடிக்காது, பூண்டு போட்டு உப்பு வரமிளகாயை ஃபஸ்ட்டு ஓட விட்டுட்டு அதற்கு பிறகு அரிசி இல்லாட்டினா இது பண்ணிவிட்டு செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒருத்தர் தேங்காவும் தேங்காய் வெங்காயம் கருவேப்பிலை கொத்தமல்லி அரிஞ்சு சின்ன சின்னதாக போடுவோம். உப்பு தேவையான அளவு போட்டு ஊற்றுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். பெருங்காயத்தூள் அவ்வளோதான் போடுவோம். வேறு எதுவுமே நாங்கள் கொஞ்சமாக வர கொத்தமல்லி போடுறதா இருந்தால் போடலாம் வாசனைக்கு. நீங்கள் எப்படி செய்வீங்கங்கிறத சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தெய்வத்தை பற்றி தான் சிந்தனை எல்லாருக்கும். இன்னொன்று, நேற்று கரூரில் நடந்த சம்பவம் மிக வேதனை அளிக்கிறது அனைத்துக்கும். ரொம்ப கொஞ்சம் எல்லாருமே நம்ம கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. கூட்டத்தில் போய் எங்கேயும் சிக்கிக்காதீங்க. கோவில்லே எந்த ஒரு விழாவும் டிவியிலேயே நல்லா காட்டுறாங்க. அதனால் பார்த்து பாருங்கள். அதுவும் குழந்தைகளை ச நிஜமாக எங்கேயும் இது பண்ணாதீங்க. பொறுமையாக கையாண்டு பொறுமையாக கூட்டிகிட்டு போங்க. அன்னையை துதி செய்வோம். இங்கெல்லாம் மழை ஃப்ரெண்ட்ஸ், பொழுதுக்கும் மழை தான். உங்கள் வீட்டில் எப்படி மழைங்கிறத சொல்லுங்கள். அம்பிகையே லக்ஷ்மியே ஆதிபராசக்தியே நம்பி உன்னை தொழுது வந்தால் நாளும் உண்டு மேன்மையே. அன்னையே உனை பணிந்து கன்னிப் பெண்கள் வணங்கினால் திருமணங்கள் விரைவில் நடைபெறவே அருள்வாய். மஞ்சளோடு குங்குமங்கள் மங்கையர்க்கு வழங்குவாய். வஞ்சமற்ற நெஞ்சமெல்லாம் கோவில் கொண்டு வாழ்வாய். நவராத்திரி கொலுவிருக்கும் நாயகியே துர்க்கையே நல்லதெல்லாம் நடத்தி வைக்கும் வல்லமை உன் சக்தியே. மங்கள ரூபிணி மணிமேகலை திருமாலின் துணைவி மகாலட்சுமியே.
தங்கம் உனது நிறம் தாமரை வில்வப்பழம் தாங்கும் கரத்தவளே எங்கும் நிறைந்தவளே. ஒன்பது நாட்களிலே ஒரு மூன்று நாட்கள் உனக்கே உரியதம்மா என்று அருள் செய்வா. அன்பும் அருளும் மன அமைதியும் தருபவளே. பகீரதன் பாகீரதன் தவத்தினால் அருமை அறிந்தவளே. மன்னன் கஜே கஜேஷன் தன்னை மகிழ்வுற செய்தவளே. மனைவி சுபேதி மகள் மகிழ்ச்சிக்குரியவளே. பொன்னும் மணியும் பெருகும் பொருளும் தருபவளே. பூரணி திருமதி நாராயணி நீயே. மங்கள ரூபிணி மணிமேகலை திருமாலின் துணைவி மகாலட்சுமியே. வாழிய மங்களம் வாழியவே. வளம் தல வளம் தல வளங்கள் வாழியவே. வாயார பாடும் அனைவருக்கும் வளமும் நலமும் பெருகிடுமே. வாழ்வில் உயர் துவங்கிடுமே. பரம்பொருள் இன்பம் ஆகிடுமே. காயாமொழியூர் முப்புகதி சக்தியின் கருணை அருளாலே நினைப்பது நடக்கும் ஜெயமாகும் கேட்டது கிடைக்கும் சத்தியமே. வாழிய மங்களம் வாழியவே. வள வளம் நல வளங்கள் வாழியவே. தொழுவார்க்கு பிறவி நலம் பொழிகின்ற லக்ஷ்மியே. துணையாகி மறுமை மறுமையெனும் வளம் கூட்டும் மகாலட்சுமி. நவராத்திரி தனில் மூல கருவாகும் மகாலட்சுமியே. நவமாதர் புடைசூழ நடமாடும் மகாலட்சுமி. மாங்கல்யம் தந்திடுவாய் மகாலட்சுமியே. மகப்பேறு தந்திடுவாய் மகாலட்சுமியே. நிறைவான பொருட்செல்வம் தந்தாய் நீயே. நிலையான கலையறிவை கொடுத்தால் கொடுக்கின்றாயே. நவராத்திரி சுடரே நீ வருக. நவமான பேராற்றல் தருக. சிவமான மலையாக பொழிக. சிந்தைக்குள் இடம் கொண்டு அமைக. தவனான கதிராக ஒளிக. தடம் காட்டும் முனை என்றும் தொடர்க. சுகமான உனை தேடும் அம்மா உன் பாதம் நிழல் தந்து அருள்க. சக்தி வெள்ளம் சக்தி வெள்ளம் சரஸ்வதி அம்மா நீயே. சகல நலம் தரும் தெய்வம் நீயே. முக்தி தரும் மூலச்சிட நீயே. முன்னிருந்து காப்பதுவும் நீயே. யுக்தி எனும் நாணமுது நீயே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் ஆகிடுச்சு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.